வாங்க வெஜ்ஜி குருமா பண்ண போகிறோம். அதுக்காக கடாய் வச்சு அடுப்பில் வச்சு ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ. இதை வந்து அப்படியே இதில் போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. வெங்காயம் பொடியாக நறுக்குந்து ஒரு பெரிய சைஸு. நல்லா இது ப்ரௌனாக வரும், நல்லா வதக்கி எடுத்துடலாம். நூற்றி ஐம்பது கிராம் கேரட்டு, இரநூறு கிராம் பீன்ஸு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்காங்க குருமாக்காக. நல்லா சப்பாத்தி குருமாக இந்த மாதிரி கேரட்டு பீன்ஸு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் வந்து இது ரெண்டு தான் நம்ம எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது சுத்தமாக வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வறுந்துட்டுது வெங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கலாங்க, அப்போ தான் மசால் கரெக்டாக இருக்கும். நல்லா இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெயிலே வதக்கிடலாம் அப்படியே. இப்போ நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸும் கேரட்டையும் போட்டுடுவோம். இதையும் அப்படியே எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அடுப்பு நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் மூடி விட்டுடுங்க, எண்ணெயிலே வேகட்டும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். அப்படியே அடுப்பில் சிம் சிம்மில் போட்டுட்டு மூடி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுது பாதி எண்ணெயிலே. எண்ணெயில் வந்து அதாங்க டேஸ்ட்டாக இருக்குமே காய் எப்போவுமே. நல்லா அப்படியே வதக்கி விட்டுடலாம்.
குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் வந்து எல்லாம் மஞ்சள், மிளகாய், சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். குழம்பு மிளகாய் தூளும் போட்டுக்கலாம், அதுதான் டேஸ்ட் இருக்கும். குழம்பு மிளகாய் தூள்னு கேட்டாலே கடையிலே கிடச்சிடுங்க. குழம்பு மிளகாய் தூள் கேட்டு வாங்கிக்கணும். நல்லா இதை அப்படியே வதக்கிட்டு பொடியாக நறுக்குனது தக்காளிங்க ரெண்டு, கொஞ்சம் பெரிய தக்காளி, அதை அப்படியே இதுக்கு மேலே போட்டுடுவோம். கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் புதினா கொத்தமல்லிங்க, அதை அப்படியே போட்டுடலாம் மேலே. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே மூடி விட்டுடுவோம். நல்லா வேகட்டும் தக்காளி எல்லாம். தக்காளி நல்லா வதங்கணும். தேங்காய் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பாதி தேங்காயில் அந்த பாதி மூடி இருக்குது இல்லைங்களா, அதில் பாதி எடுத்துக்கலாங்க. அதை நல்லா பொடியாக அப்படி கட் பண்ணி வச்சுருவோம். கட் பண்ணி கசகசா வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்காங்க. அதையும் அப்படியே சேர்த்து தேங்காவோடு அரைச்சிக்கலாம். பாருங்கள், மூணு முந்திரி டேஸ்ட்டுக்காக ஒரு மூணு கூட தேங்காவோடு சேர்த்து இது ஃபுல்லாக நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுது. டேஸ்ட்டுக்காக தயிர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
தேங்காய், கசகசா, முந்திரி எல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை அப்படியே இதில் போட்டுடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்சியெல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு போட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒன்றரை டம்ளரு தண்ணி போட்டுட்டேன். இப்போ கடைசியாக ஒரு முறை உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். உப்பு கம்மி, கடைசியாக ஒரு முறை உப்பு செக் பண்ணி போட்டுக்கணும். எல்லாம் சூப்பராக குருமா ரெடி ஆகிடுது பாருங்கள். அவ்வளோதான். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். சூப்பராக குருமா ரெடி ஆகிடுது. இப்போ சப்பாத்தி செய்துக்கலாம். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே சிம்மில் போட்டுடுவோம், கொதிக்கிட்டோம். சப்பாத்திக்காக தவா வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிவிட்டு, ஏற்கனவே இதை நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சப்பாத்தி எப்படி மாவு பிசைஞ்சு சாஃப்டாக செய்கிறது எப்படிங்கிறத அந்த வீடியோ போய் பாருங்கள். அது கரை எல்லாமே எப்படி எப்படி அளவெல்லாம் க்ளீனாக கொடுத்துருக்கேன். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வர மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் அந்த மாதிரி தான் செய்திருக்கேன். இது ச சப்பாத்தி செய்திருவோம். நல்லா ஃபுல்லாக ரெண்டு பக்கம் வேகட்டுங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக மேலே போட்டுக்கலாம். அதில் வேகாததுக்கு முன்னாடி எண்ணெய் போடாதீங்க. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு அதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் போட்டால் போதும். நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா பீஸ் பீஸாக க்ளீனாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் செய்யுங்க. நல்லா ஸ்கொயராகவும் போடலாம், ரவுண்டாகவும் போடலாம், முக்கோணமாகவும் போடலாம். எந்த மாதிரி நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம ஷேப்பில் சப்பாத்தி செய்திருவோம்.
நல்லா லாஸ்ட்டு இந்த மொனெல்லாம் நல்லா வேக வைக்கணும். இல்லைன்னா அங்கே வந்து நம்மளுக்கு அப்படியே மாவு வேகாமல் இருக்கும். நல்லா அழுத்தி இந்த சைடெலாம் நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுது. பாருங்கள், சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுது குருமா. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வேறு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா வாசம் கம்ம கம்மன்னு வாசத்தோட செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சப்பாத்தி குருமா. டேஸ்டியாக வாசனையாக நல்லா கம்ம கம்மன்னு சாஃப்டான சப்பாத்தி பாருங்கள். நல்லா லேயர் லேயராக சூப்பராக டேஸ்டியான சப்பாத்தி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி சப்பாத்தி குருமா சூப்பராக செய்து சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாசனையும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கு இந்த மாதிரி குருமா தாங்க கரெக்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசேஷம் வில்ல வெள்ளூர் வீலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.